கொஞ்சமா ஏன் சிம்பி மேடம் வரல பாட்டிருக்காங்களே பாட்டு ஆமா என்ன வரி என்ன இந்த கோயம்புத்தூர் குசும்பு பூங்கா இல்ல இந்த கோயம்புத்தூர் குசும்பு தான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்து டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா அது கேள்வி இருக்குல்ல தெரியுமா உங்களுக்கு தெரியும் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப அர்த்தமாக இருக்கும் ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த பாட மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை ஆனால் படிக்கும்போது தெரிஞ்சவும்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் படிட்டேன் பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையா முழுமையானவன் படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான் இந்த இயக்குனர் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமானப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உளைச்சி உண்டாயிருக்கும் இந்த தெரிஞ்சு தெரிஞ்சா பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்க எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழ் உள்ள ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவமானம் அது நீங்க எல்லாருக்குமே நீங்க அவமப்படுத்த மாதிரி நீங்க இந்த படத்துல பாடினதுக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தா பாடி இருக்கும் சொன்னீங்கல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்க நீ ஒருத்தனை பத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு புடிசை பிடிச்ச அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குநருக்கும் ஈஷியா வந்து எப்படி இயக்குனர் ஆபப்படுத்தி வீங்க நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசிலா மேடத்துக்குலாம் இங்கே யாரும் ஒரு படங்களை உருவாக்க முடியாதுங்க தமிழர் எவ்வளோ எவ்வளவு பாட இவங்க ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நாளில் அற்புத பாடலாம் பாடியிருக்காங்க அந்த பாட பாடலாம் அவங்களுக்கு என்ன சீப் ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாட நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் பாடி பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ எதுவும் இல்லை இல்ல உங்க திறமை நெரிசி பாட்டு போங்க பா பாட்டுல பாட்டை பலமுறை படிச்சு பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்துல போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த படத்தில் அவங்க பாட்டுக்கு சந்தோஷம்தான் படம் பாட்டு நல்ல ஹிட் ஆகும் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி ஒரு நல்ல இயக்குனரை நம்பி ஒரு நல்ல படம் எடுத்திருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதி ஆட்டி படைக்குது ஜாதி பேர் இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதி பேர் வச்சாலே இங்கே பிரச்சனையாக இருக்குது ஏன்னா இங்கே கைலாஷ்கன் வந்திருக்காரா ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களை பார்த்துட்டு பெருமைப்படுறோம் கைலாஷ் மண்டன் வாழ்த்துக்கள் பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு